ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா நாக்பூரில் இருக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலாக எங்கெங்கே விநாயகர் எப்படிலாம் இருக்குது அப்படின்னு பார்க்குறது தாங்க இந்த விலாகு ஃபுல்லாக. பார்த்திங்கன்னா இது வந்து இதுவும் ஒரு இடத்துல எடுத்தது தான். இது பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் ஒரு வீடியோ வந்து எடிட் பண்ணி போட் போடுறேன். அதுவும் பார்த்திங்கன்னா விநாயகர் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது. இது பார்த்திங்கன்னா தம்பி வீட்டுக்கு போகிற வழியில் இடையில சென்டரில் இருக்கக்கூடிய விநாயகர். இங்கே ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே ரோட் மெயின் ரோட்டில் பார்த்திங்கன்னா அந்த விநாயகரெல்லாம் வச்சு அந்த விநாயகரோட கதை அப்படியே வந்து ஹிந்தியில் வந்து சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ் இப்போ தான் கோயிலுக்குள்ளேயே போகிறோம். அது இன்னும் உள்ளே போனதுக்கப்புறம் தான் விநாயகரையே நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து வேறு லெவல்லிங்க, ரெண்டு வழி இருக்குது உள்ளே போகிறதுக்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வழியில் போகிறோம். போயிட்டு உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நீங்களே நிஜமால ஆச்சரியப்படுவீங்க, இப்படியெல்லாம் பண்ண முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அதுவும் செம்ம கூட்டமாக இருந்ததுங்க. நாங்கள் போயிட்டு வீடியோக்காகவே ஐயோ நம்ம எப்படியாவது எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் எடுக்க போயிருந்தேன். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா விநாயகர் ஊர்வலத்துக்கு இந்த வண்டி ரெடி ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி இல்லாமல் நாங்கள் கரெக்டாக நாங்கள் போகிறதுக்கு அடுத்த நாள் தான் விநாயகர் ஊர்வலம். ஸோ அதுக்கு விநாயகர் ஊர்வலத்துக்கும் வண்டி பார்த்திங்கன்னா செம்மையாக சூப்பராக அந்த லைட் செட்டிங்லாம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இதுவும் மேலே உள்ளே போய் சாமி கும்பிட்டு அது அப்படியே லென்த்தியாக இருக்கும். அப்படியே உள்ளே போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் மேலே போய் விநாயகரை பார்த்துட்டு கீழே வர்ற மாதிரி. இது பார்த்திங்கன்னா முன்னாடி ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரூட்ஸ்லேயே வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லாமே காய் ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி எல்லா இதையும் வச்சு ரெடி பண்ணி அந்த பூவில் வந்து அந்த பேர் விநாயகர் பேரெல்லாம் எழுதி செம்மையாக இருந்தது. இது எப்படி ஒரு மாதிரி பிரம்மாண்டமான ஹால் ரெடி பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ விநாயகரை மட்டும் வைக்கிறது இல்லாமல் அதை பார்த்தாலே அப்படியே ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹாலில் நம்ம உள்ளே போயிட்டு ஒரு சுற்றியும் வந்து எப்படி பார்த்துட்டு வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் எல்லா சாமியும் வந்து ரெடி பண்ணி ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல பார்த்திங்கன்னா அந்த சாமியை பற்றின கதை இது நாங்கள் கரெக்டாக உள்ளே போவேலையும் பார்த்திங்கன்னா ஒரு ச பாட்டு இந்த விநாயகரோட துதி இந்த மாதிரி வந்து ஹிந்தியில் பாடிட்டு இருந்துச்சு. இது வந்து நம்ம வந்த வழி பார்த்திங்கன்னா ஒரு வழி, இப்போ இது வந்து இது ஒரு வழி. இது வந்து செமி நேர் விநாயகர் உள்ளே பார்க்க வர்ற மாதிரி அந்த இடத்துல வந்து யானை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. அதுவும் சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே நைட்டில் எடுக்கிறனால வந்து கொஞ்சம் கிளாரிட்டி உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனால் உண்மையிலையும் வ நேரில் பார்க்கும்போது அந்த இடத்துல இருக்கும்போது யோசிக்கவே முடியலைங்க, இவ்வளோ அழகாக செய்ய முடியுமா, இவ்வளோ பிரம்மாண்டமாக செய்ய முடியுமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகிட்டே இருந்தது. நல்ல கூட்டம். நாங்கள் உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்றதுக்கு வந்து எங்களால் நிற்க முடியல, ரொம்ப லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வெளியில் மட்டும் தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு என்ட்ரன்ஸு.
இதில் உள்ள விநாயகரை பார்த்துட்டு அப்படியே இந்த யானை உள்ளே பார்த்துட்டு உள்ளே போனோன்னா அப்படியே விநாயகர் மேலே உங்களுக்கு விநாயகர் தெரியுதுங்களா? அங்கே வந்து சும்மா விநாயகர் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் கீழேயும் ஒரு விநாயகர் வச்சுருக்காங்க. அதுவும் அதை விட சூப்பராக இருந்தது. அங்கே வந்து பூஜை நடக்கிற மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் அந்த குட்டீஸ் எல்லாம் வந்து இந்த பபுள்ஸ் ஊதிட்டு அதெல்லாம் பார்க்குறக்கு செம்ம க்யூட்டாக இருந்ததுங்க. அந்த ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அந்த மால் ஃபுல்லாக மால்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் இதெல்லாமே செட்டப் தான். இது எதுவுமே வந்து அந்த டைமுக்கு விநாயகரை வைக்கிறதுக்காக ஃபுல்லாக அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல் செட்டப் தான். அந்த டிசைன் எல்லாமே இந்த பூ வச்சு பண்ணாமல் ஃபுல்லாக ஃப்ரூட்ஸு, காய்கறி இந்த மாதிரி வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு லைனாக எல்லா சாமியும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே உள்ளே வந்து அந்த குகைக்குள்ளே எல்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா? அங்கே உள்ளே போனால் உள்ளே போயிட்டு மறுபடியும் சாமி கும்பிட்ற மாதிரி. இது நாங்கள் லென்த்தியாக க்யூவாக இருந்தனால நாங்கள் உள்ளே போகலை. மேலே இருக்கிற விநாயகரை மட்டும் நாங்கள் சாமி கும்பிட்டு, ஸோ தம்பியும் பார்த்துட்டு, தம்பி இது ஃபோட்டோலாம் எடுக்கணும் அப்படின்னா சரி ஓகே தம்பி சென்ட்ரல் நிப்பாட்டி ஒரு ஃபோட்டோவே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் எடுத்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வைப்போம் இல்லைங்களா, அந்த குங்குமம் திண்ணீர் இந்த மாதிரிலாம் அந்த ரெண்டு குழந்தைங்க அழகாக வச்சுட்டு இருந்தாங்க. நம்ம ஊரில் திண்ணீர் குங்குமம்னு வைப்போம். இவங்க வந்து திரிசூலம் மாதிரி ஒரு இதில் வச்சு அதில் கீழே வந்து ஆரஞ்சு கலரில் ஜவ்வாது மாதிரி, ஜவ்வாது இல்லை அது பேர் என்னது, எனக்கு வேறு கரெக்டாக அது சொல்ல தெரியல, அந்த ஆரஞ்சு கலரில் ஒரு இது வச்சாங்க. நம்ம எப்பவுமே நம்ம கோயிலுக்கு போனாலே திண்ணீர் குங்குமம், இங்கே அதெல்லாம் கிடையாதுங்க. போகிறோம், நல்லா சாமியை கும்பிட்றோம், ஃப்ரூட்ஸு பழம் இந்த மாதிரி ஏதாவது பிரசாதம் கொடுப்பாங்க. ஸோ இது வந்து அங்கே குழந்தைங்க எல்லாத்துக்கும் வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் வச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அது தம்பியும் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டான். சரி ஓகே வச்சுக்கலாம் வாங்க அப்படின்ட்டு. வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க நான்வெஜ் சாப்பிட்டதுனால உள்ளேயே வரல. நாங்கள் மட்டும்தான் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு அப்படியே, அதுவும் உள்ளே போக முடியல, மேலேருந்து சாமியை கும்பிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டோம். குட்டீஸுக்கு சூப்பராக பொது சேவைகள் பண்ணிகிட்டு இருந்தாங்க, எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.